விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம்? எப்படிப்பட்ட தலைவன்? இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கான். இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநான்னு கம்ப்ளைண்ட் இருக்கா? குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு எதுக்கு சங்கட பண்ணணும்? எதுக்கு சார் சங்கட பண்ணணும்? எதுக்குமா சங்கட பண்ணணும் ஓட்டு கேட்கறதுக்கு? நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்டை. நெஞ்ச நிமிர்த்தி, எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும்? தமிழகத்துல செஞ்சிருக்கோம். மூளை முடுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறது. நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது. தாய்மாரிலிருந்து மகளிரிலிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம். எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம். பாரபட்சம் எங்கேயும் பார்க்கவில்லை. அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வேலை செஞ்சிருக்கார். இந்த மனுஷனுக்கு ஓட்டு, ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு குவார்டர் பாட்டில சொருவிட்டு போறான். மோடிஜியை ஓட்டு கேட்கறதுக்கு நாம எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம்?